இனிமே எங்கயாவது நீ சிகரெட் பிடிக்கிறது என் கண்ணு போட்டுச்சேன்னு வை தயவு செஞ்சு சிகரெட் பிடிக்கிறத விட்டுடு தென் ஓ ஹெல்த் நல்லா இருக்கும் பப்ளிக் கூட ஹெல்த் நல்லா இருக்கும் நீ விட்டுடுவே எனக்கு நல்லா தெரியும் கிளம்பிட்டுமா பை நமச்சா என்னடா செல மாதிரி நின்னுக்குறேன் டே அவ என்ன கண்டபடி போறாடா என்னடா

பூஜா இருந்து தடலలేదు ரோஜாவுப்படிங்கனே அவள நல்லா இருக்கா வாடிப் போயிர் சின்ன பூஜாவா ரோஜா அப்ப ரோஜா அப்ப ரோஜா எதுக்காக அங்க எட்தே பூஜா அவி எட்தே அடிப்பால அப்ப நான் உங்களுக்கு முட்டமாட கொடுப்பேன் காலேஜில 플ையிங் கேसेस எங்க எனக்குனக்குடு நல்லா இருக்கா சார்

நீ வாட்டர் கிளீன் பண்ண அவ்வளோ கஷ்டம் உனக்கு வேண்டாம் இந்த மூடியால் கிடைச்சதா கிடைக்கல ஒன்னு சிகரெட் பிடிக்க கூடாதுன்னு சொன்ன கேட்க மாட்டேன் பேசுற என்ன மே மாட்டீங்களாடா எல்லா ஹீரோஸ் இப்படி தான் இருப்பீங்களா ஹீரோயினஸ் அறிச்சா நீங்க फ्रेंड्स அடிப்பீங்களாடா சொல்லு மச்சான் டேய் அந்த பொண்ண கண்டுபுடிச்சடா எங்க இருக்காடா எந்த காலேஜ் G ஆ இது ஏதோ குரு நான கணடிபி காலேஜ்ல போயிட்டு இருக்கடா அங்கதானே அவன் படிக்கிறா மச்சான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த காலேஜ் கண்டுபுடிச்ச சாங்கள சருக வாங்கி குடுங்க புரியதா அதுக்குள்ள அப்புறம் வந்தீங்க அந்த பொண்ணு எங்க இருக்கா உள்ளே போயிருக்கா இருக்கா டேய் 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 நில்லுங்கடா அதுக்குள்ள எங்கடா போயிட்டே இருக்கீங்க இந்த காலேஜ் பிரின்சிபல் கூட நம்ம ரிஸ்க் ரொம்ப மாதிரி ரொம்ப மோசமானவரா வெளி பசங்க யாராவது உள்ள வந்தா காலை உடைச்சு போட்டு அதனால என் பேச்ச கேளுங்க அந்த பொண்ணு வர வரைக்கும் இந்த கேட்லயே நாம வெயிட் பண்ணலாம் கெதுக்குள்ள ஆட்சிங்க இந்த காலேஜ் பிரின்சிபல் ரொம்ப சிட்டடா இது நம்ம காலேஜரா ரியலி ஷட் ஆ இது நம்ம காலேஜா நான் எப்படி மறந்தேன் நீங்க mock பண்ணியா ஏன்டா தான சரி சேரேடி குஞ்சிப் பழகி நம்ம காலேஜ் இது அடுத்த காலேஜின்னு உங்களுக்குத் தெரியாம போச்சுல வாங்க என்ன அது um

ईनी एंडर स्टूडेंट्स को नार्डवाइज़ पढ़ो। ओहो, लेक्चरर का एडवाइज़ पढ़ना पड़ रखा है। कॉलेज ले क्या हर कोई एडवाइज़ ला, ओके बा सर? इन्हें तो वैरी अपैर्डवाइज़ पढ़ने वाला है। मानुषों के क्या हर को कड़ियाँ दे, हैप्पी हा सर? मानुषों ले का एडवाइज़ पढ़ना नाइके, नरिके, कुरु சார்கிட்ட தேவையில்லாம அட்வைஸ் பண்ணா பைப்ல பத்த வச்ச மாதிரி படிப்பா சாங்காலி சினிமாக்கு வரேன். டேய் இவனும் சாங்காலி சினிமாக்கு வரானடா. பக்கா பக்கா அவள ரொம்ப பிடிக்குதுடா. யார் தங்கச்சி. என்னது? தங்கச்சி உனக்கு பிடிச்சிருக்கா? ரொம்ப முடியலையே. தங்கச்சி மாதிரி உனக்கு இது தங்கச்சி பண்ண மச்சான். அப்பா பேசி, "என் தங்கச்சி கொடுத்து உனக்கு கல்யாணம் கருமாண்டி முத்து. நான் சொன்னது உன் கட்ட தங்கச்சியை பற்றி இல்லைடா இந்த செரி தங்கச்சியை பற்றி கலரை பார்த்து ஏமாந்துறாதரா மச்சான் என் தங்கச்சிக்கெல்லாம் எப்போவும் மாறாது இது எப்ப வேணாலும் மாறிடும் இந்த விளக்குன தத்துவமெலாம் பேசாத நீ ஓகே சொல்லிட்ட மச்சான் அதுக்கு அவ ஓகே சொல்ல வேணாமா என் மேலே லவ் இல்லாமல் போயிருந்தா சிகரெட் பிடிக்கிறது உடம்புக்கு கெடுன்னு எங்கிட்ட சொல்லியிருக்க மாட்டான்

பண்ணிப்பா இந்த பரிதாபப்படு பெரிய மையன் அம்மா நந்து டாடி ஹாய் டாடி என்ன டாடி டிடின வந்திருக்கீங்க ஒரு சின்ன கேஸ் விஷயமா கோர்ட் வரைக்கும் வந்தமா என்ன டாடி இது இப்ப பார்த்தாலும் கோர்ட் கேஸ் வெட்டு குத்துன அலஞ்சிட்டு இருக்கீங்களே வேற வழி இல்லமா அது சரி காலேஜ்லாம் எப்படி இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு டாடி நீங்க என்ன சின்னமா நம்ம ஊர்ல அவ்வளவு பள்ளிக்கூடம் இருக்கு அதெல்லாம் விட்டு புட்டு இவ்வளவு தூரம் வந்து இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறீங்க டேய் இது பள்ளி கூட இல்லடா காலேஜ் காலேஜா அம்மா ஜெனமா இங்க யாராவது வம்பு பண்ணானா சொல்லுங்கமா வெட்டி போடுறோம் எல்லாரையும் வரமா ஆ சாயங்காரம் வந்து உன்ன பாத்துட்டு வரானந்தா பை என்னடி இது எனக்கு கிளாஸ் செம்ம போற எக்ஸ்கியூஸ் மீ ஹாய் ஆல்ரெடி நான் சாரி சொல்லிட்டேன்ல மறுபடியும் என்ன இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை சொல்லணும் ஐ லவ் யூ சொல்ல போறானோ என்ன மாதிரி அது மூணு வார்த்தைங்க நம்மளுது ரெண்டு தான் சிகரெட் பிடிச்சா கேன்சர் வரும் உடம்பு கெட்டு போயிடும் அக்கறையோட அட்வைஸ் பண்ணியும் கேட்காம இருந்ததுக்கு ஒரு ஸ்ட்ராங் சாரி நான் சிகரெட் பிடிக்கிறத நிறுத்த வச்சதுக்கு சின்சியரா ஒரு தேங்க்ஸ்